வீடு கிடக்கு. ஒரு ஏக்கர்னா எத்தனை சென்ட் வாங்க?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதே பாதை பார்த்துக்குங்க. இந்த கல்லுலேருந்து அந்த அங்கே கல் நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குது. இப்படியே நெட்டுக்க ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்டு. அங்கே ஒரு மாமரம் ஒன்று தெரியுது பாருங்கள், அந்த பாட்டி வர்றதுக்கு பின்னாடி அது வரையும் இருக்குது. நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்குது, வளைவு நெளிவு இல்லாமல் நல்லா ஸ்கொயராக இருக்குது. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட். இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் கச்சராம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கச்சராம்பட்டி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்டு. ஒரே ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. ரோடு வசதி வந்து திருச்சி டு பைபாஸ் ரோட்லேருந்து வந்தோம்னா இது ஒரு கிலோமீட்டர். இந்த இருக்குது. இதுதான் பாதை. பாதையெல்லாம் பக்காவான பாதை. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு முப்பதாயிரம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.